வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் சனிக்கிழமை தோறும். அந்த வரிசையிலே இன்று பத்தாவது பகுதியாக பாலகாண்டத்திலே கந்தன் பிறந்தான் என்ற தலைப்பிலே அவர் எழுதியுள்ளவற்றை பார்க்க இருக்கிறோம். யாகத்தை கெடுக்க நினைத்த மாரீசன், சுபாகு ஆகியோர் செய்த முயற்சி, ராபர் ராமர் கோபம் கொண்டு ஒரு அஸ்திரத்தினால் மாரீசனை சமுத்திரத்தில் வீழ்த்தியது, சுபாகுவும் பல ராட்சசர்களும் ராமரால் மாய்க்கப்பட விஸ்வாமித்திரர் நடத்திய யாகம் தடையின்றி முழுமை பெற்றது. ராமர் கேட்டுக்கொண்டதன் பேரில் சோனா நதி பிரதேசம் பற்றியும் அதை ஒட்டிய தனது வம்சம் பற்றிய வரலாறு பற்றியும் விஸ்வாமித்திரர் கூறுவது, கங்கை நதி பற்றிய விவரங்களை விஸ்வாமித்திரர் கூறுவது, ஆறுமுகனின் பிறப்பு, சகர மன்னன் செய்த யாகம், அவனுடைய மகன்கள் வாசுதேவரால் அழிக்கப்பட்டது, கங்கை பூமிக்கு கொண்டு வருகிற முயற்சி பலனளிக்காமல் போனது ஆகிய பகுதிகளை ஆகிய விவரங்களை குறித்து இந்த அத்தியாயத்தில் பார்க்க இருக்கிறோம் என்று ஒரு குறிப்பு கொடுத்துவிட்டு அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார். அடுத்த தினம் விடியற்காலையில் ஜபங்களை முடித்துவிட்டு விஸ்வாமித்திர முனிவரை வணங்கி நின்ற ராமரும் லக்ஷ்மணரும் அவரை பார்த்து, பூஜிக்க தகுந்தவரே, அரக்கர்களினால் யாகம் கெட்டுவிடாமல் இருக்க நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் எது என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம் என்று கூறினார்கள். இப்படி கூறிய அந்த இரு சகோதரர்களை பார்த்து மற்ற முனிவர்கள், விஸ்வாமித்திர முனிவர் யாக விரதத்தை மேற்கொண்டுள்ளதால் மௌன விரதம் அனுஷ்டிக்கிறார், ஆகையால் உங்கள் கேள்விக்கு அவர் இப்பொழுது பதில் சொல்ல மாட்டார். இன்று முதல் ஆறு இரவுகள் முடிகிற வரை நீங்கள் எச்சரிக்கையுடன் இருந்து இந்த யாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்கள். பகைவர்களை அழிக்கும் வல்லமை படைத்த அந்த இரண்டு சகோதரர்களும் இரவு பகலாக யாகத்தை பாதுகாத்து கொண்டு மிகவும் எச்சரிக்கையுடன் இருந்தபோது ஆறாவது நாள் வந்தது. வேள்வி தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. அப்போது வானத்தில் மிகவும் பயங்கரமான சப்தம் உண்டாகியது. மழைக்காலத்தில் வானத்தை மறைத்து விடுகிற மேக கூட்டங்களைப் போல இரண்டு ராட்சசர்களாகிய மாரீசனும் சுபாகுவும் வானத்திலேயே தோன்றி மிகவும் பயங்கரமான இரத்த வெள்ளத்தை வேள்வித்தீ மீது பொழிந்தார்கள். லக்ஷ்மணா, காற்றினால் மேகங்கள் கலைக்கப்பட்டு விடுவது போல் நான் விடும் மான மானவஸ்திரத்தினால் இந்த ராட்சசர்கள் கலைக்கப்பட்டு ஓடுவதை பார் என்று கூறி ராமர் மிகவும் கோபம் கொண்டவராக மானவாஸ்திரத்தை மாரீசனின் மார்பின் மீது ஏவினார். சிறப்புற்ற அந்த அஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட மாரீசன் பல மைல்கள் கடந்து சமுத்திரத்தில் போய் விழுந்தான். மாரீசனை மாய்த்து விடாமல் அவனை வெகு தொலைவிற்கு அப்பால் தூக்கி எறிந்து அந்த அஸ்திரத்தின் விசித்திர பலத்தை ராமர் லக்ஷ்மணருக்கு சுட்டி காட்டினார். அதன் பின்னர் ஆக்னேய அஸ்திரத்தை சுபாகுவின் மார்பின் மீது ராமர் ஏவ அவன் மாய்க்கப்பட்டு பூமியில் விழுந்தான். மாரீசனுக்கும் சுபாகுவுக்கும் உதவியாக வந்த ராட்சசர்களும் கொல்லப்பட்டார்கள். விஸ்வாமித்திரரின் வேள்வி ஒரு தடையும் இல்லாமல் முறையாக நடந்து முடிந்தது. விஸ்வாமித்திரர் மனமகிழ்ந்து ராமரை பார்த்து, மிகவும் புகழ் வாய்ந்தவனே, உன்னால் வேள்வி முறையாக நடந்து முடிந்தது. இந்த இடத்தின் பெயர் சித்தாசிரமம், அதாவது நினைத்ததை சாதித்து கொடுக்கும் இடம். உன்னுடைய வீரத்தினால் இன்று இந்த இடத்தின் பெயர் அப்படியே உறுதி செய்யப்பட்டதாகிறது என்று கூறினார். அன்று இரவு அவர்கள் அனைவராலும் அங்கேயே கழிக்கப்பட அடுத்த தினம் விடியற்காலையில் ராமரும் லட்சுமணரும் முனிவரை வணங்கி, உங்கள் உத்தரவை நிறைவேற்றும் பணியாட்களாக நாங்கள் இருக்கிறோம், அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிட காத்திருக்கிறோம் என்று பணிவுடன் கூறினார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்து அங்கே இருந்த முனிவர்கள் ஒரு தகவலை தெரிவித்தார்கள். மிதிலை நகரத்து மன்னவனான ஜனக மகாராஜன் ஒரு யாகம் நடத்தப் போகிறார். அதற்காக நாங்கள் அனைவரும் மிதிலை செல்லப் போகிறோம். நீங்களும் எங்களுடன் வந்தால் ஜனகர் வசம் இருக்கும் மிகவும் அற்புதமான வில் ஒன்றை நீ பார்க்கலாம். அளவற்ற பலமுடையதும் பெரும் போற்றுதலுக்குரியதுமான அந்த வில் முன்னொரு காலத்தில் ஒரு வேள்வியின் போது ஜனகருக்கு தேவதைகளால் கொடுக்கப்பட்டது. அந்த வில்லில் நாணேற்றம் அண்மை அசுரர்களுக்கோ ராட்சசர்களுக்கோ கந்தர்வர்களுக்கோ தேவர்களுக்கோ கூட இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த வில்லில் நாணேற்றுவது என்பது மனித முயற்சிக்கு அப்பாற்பட்ட காரியமாகவே இருக்கிறது. பல அரசர்களும் அரசகுமார்களும் செய்து முடிக்க முயன்று இயலாமல் விட்டு சென்ற சாதனை அது. மனிதர்களில் சிறந்தவனே ராமா, எங்களோடு நீ மிதிலை வந்தால் ஜனக மன்னனின் யாகத்தையும் காணலாம், அந்த வில்லையும் பார்க்கலாம். ஜனக மன்னன் நடத்த இந்த யாகத்தை பற்றிய செய்தியும் அவர் வசம் இருந்த புகழ்பெற்ற வில் பற்றிய தகவலும் ராம லட்சுமணர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட பின்னர் விஸ்வாமித்திர முனிவர் வன தேவதைகளையெல்லாம் ஆசீர்வதித்துவிட்டு அந்த இடத்திலிருந்து புறப்பட்டார். அவரை தொடர்ந்து மற்ற முனிவர்களும் ராமலட்சுமணர்களும் சென்றார்கள். சித்தாசிரமத்தின் அருகே இருந்த மிருகங்களும் பறவைகளும் மிகவும் மேன்மை படைத்த அந்த மகாமுனிவரை பின்தொடர்ந்து செல்லத் தொடங்கின. அதை கண்ட அவர் அவற்றை ஆசீர்வதித்து அவை இருந்த இடத்திற்கே திருப்பி அனுப்பினார். சோனா நதிக்கரை அவர்கள் எல்லோரும் அடைந்தபோது சூரியன் அஸ்தமனமாகியது. அந்த நேரத்திற்கான தெய்வ காரியங்களை செய்துவிட்டு அனைவரும் விஸ்வாமித்திரரை சுற்றி அமர்ந்தார்கள். அந்த இடம் பற்றின தகவல்களை அறிந்து கொள்ளும் ஆவலை ராமர் வெளியிட்ட போது விஸ்வாமித்திரர் அவருக்கு ஒரு வரலாற்றை எடுத்துரைத்தார். பெரும் தவங்களை செய்து கடுமையான விரதங்களை கடைபிடித்து மேன்மை பெற்ற குசர் என்பவர் பிரம்மாவின் மகன். சத்திரிய தர்மத்தை காப்பாற்ற விரும்பிய குசருக்கும் வைதேகி என்ற பெண்மணிக்கும் சிறப்பு வாய்ந்த நான்கு மகன்கள் பிறந்தார்கள். தந்தை தந்தையின் கட்டளையை ஏற்று அவர்கள் நால்வரும் நான்கு நகரங்களை நிர்மாணித்தார்கள். அவர்களில் குசநாபர் என்பவருக்கு கிருதாசி என்ற பெண்மணி மூலம் பல அழகான பெண் குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் வாலிப பருவம் எய்திய போது அவளுடைய அழகில் மயங்கிய வாயு அவளுடைய தந்தையின் அனுமதி இல்லாமலேயே அவர்களை தன் வசப்படுத்த எண்ணினான். அவர்கள் மறுத்தார்கள். வாயு கோபம் கொண்டு அவர்களை சபித்தான். அவளுடைய அழகு குறைந்து கோர உருவம் படைத்தவர்களாக அவர்கள் மாறினார்கள். இப்படி வாயுவினால் சபிக்கப்பட்டு அழகை இழந்துவிட்ட தன் பெண்களை கண்டு குசநாபர் மன வருத்தம் எய்தவில்லை, மாறாக மகிழ்ச்சி அடைந்தார். வாயுவை அடைந்து தெய்வத்தன்மை பெறக்கூடிய வாய்ப்பு கிட்டியும் கூட தந்தையின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஆடவனுக்கும் இசைய மாட்டோம் என்று கூறிய உங்கள் மேன்மை பெரிதும் பாராட்டத்தக்கது.
சாபம் பெற்றாலும் பரவாயில்லை, தந்தை சொல்லை மீறுவதில்லை என்ற உங்களுடைய வைராக்கியம் போற்றுதலுக்குரியது. நீங்கள் வாயுவிடம் காட்டிய பொறுமை மிகவும் மேன்மையானது. பெண்களுக்காகட்டும் ஆண்களுக்காகட்டும் பொறுமைதான் மிகச்சிறந்த ஆபரணம். பொறுமையை போன்ற ஒரு தானம் கிடையாது. பொறுமையை போன்ற ஒரு சத்தியம் இல்லை. பொறுமையை போன்ற ஒரு யாகம் கிடையாது. பொறுமையை போன்ற ஒரு புகழ் கிடையாது. பொறுமையை போன்ற தர்மம் இல்லை. பொறுமையினால் தான் உலகமே நிலைத்து நிற்கிறது. அப்படிப்பட்ட பொறுமையை காட்டிய உங்களை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இவ்வாறு தன்னுடைய பெண்களை ஆசீர்வதித்த குசநாபர் அவர்களுக்கு எப்படி மணம் செய்விப்பது என்ற யோசனையில் ஆழ்ந்தார். அந்த காலகட்டத்தில் சோமதை என்கிற கந்தர்வ பெண் சூலி என்பவரை அடைந்து அவருடைய மேன்மைகளையெல்லாம் தன்னிடத்தே கொண்ட ஒரு மகன் தனக்கு வேண்டுமென்றும் அவரை வேண்டினார். சூலி என்ற அந்த தபஸ்வி தன்னுடைய மனத்தினாலேயே உறுதி செய்து சோமதைக்கு ஒரு மகனை அருளினார். அப்படி மன உறுதியினால் மட்டும் சிருஷ்டி செய்யப்பட்டவன் பிரம்மதத்தன் என்ற சத்திரியன். சோமதிக்கு பிறந்த அவன் காம்பிலி என்ற நகரத்தை பெரும் சிறப்போடு ஆண்டு வந்தான். இந்த பிரம்மதத்தனுக்கு குசநாபர் தன் பெண்களை மனம் முடிக்க விரும்பினார். அவனும் அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து அந்த பெண்களை கரம் பிடித்த உடனேயே அவர்கள் தங்கள் பழைய அழகிய உருவங்களை எய்தினார்கள். அவர்களுடைய சாபம் விலகியது. தான் பெற்ற மகள்களுக்கு திருமணமும் ஆகி சாபமும் விலகிய போதும் கூட ஆண் குழந்தை இல்லாத குறை குசநாபர் மனதில் இருந்தது. ஆகையால் தனக்கு ஆண்மகவு வேண்டி அவர் யாகம் நடத்தினார். அப்போது அவருடைய தந்தை குசர், மகனே குசநாபா, உனக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த காதி என்ற மகன் பிறப்பான். அவனால் உன் குலம் பெரும் சிறப்புகளை பெறும் என்று ஆசீர்வதித்தார். சில காலத்திற்கு பிறகு குசநாபருக்கு ஒரு மகன் பிறந்து காதி என்ற பெயருடன் விளங்கினார். காதி என்ற அந்த மன்னர் பெரும் புகழ் வாய்ந்தவர். நான் அவருடைய மகன் குசனா குசனின் வழித்தோன்றலுக்கு பிறந்ததால் கௌசிகன் என்ற பெயர் எனக்கு வந்தது. குசரின் வம்சத்தில் உதித்த குசநாபரின் சகோதரர்களில் ஒருவனான வசு என்கிற அரசர் நிர்மாணித்தது கிரீவ்ஜரம் கிரீவ்ரஜம் என்கிற நகரம். அதை சுற்றித்தான் இந்த சோனா நதி ஓடுகிறது. ராமா, சத்தியவதி என்ற சகோதரி எனக்கு உண்டு. அவள் விசீகர் என்பவரை மணந்தாள். பெரும் புண்ணியம் செய்தவளாகையால் தன் உடலுடனேயே சொர்க்கத்தை அடைந்தாள். பின்னர் கௌசிகி என்ற நதியாக மாறினாள். இமயமலை சாரலில் அந்த நதிக்கரையில் தான் நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். யாகம் செய்வதற்காக இந்த இடத்திற்கு வந்தேன். இப்படி விஸ்வாமித்திரர் ராமருக்கு பல விவரங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்த போது இரவு நேரம் ஆகிவிட்டது. இதை பார்த்த மகரிஷி, ரகு ரகுகுலத்தில் உதித்தவனே, மரங்கள் எல்லாம் அசைவதை நிறுத்திவிட்டன. மிருகங்களும் பட்சிகளும் இயங்குவதை நிறுத்தி உறக்கத்தை எய்திவிட்டன. வானில் நட்சத்திரங்கள் ஒளிவிடுகின்றன. சந்திரன் தனது குளிர்ச்சியினால் உலகத்திற்கு இன்பம் அளிக்கிறான். இரவுகளும் இயங்க ஆரம்பித்து இரவு நேரத்தில் உலவுகிற யட்சர்களும் ராட்சச கூட்டங்களும் இயங்க ஆரம்பித்து விட்டன. நீயும் நல்ல உறக்கம் கொள்வாயாக, உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று கூறி தானும் படுத்து உறங்கலானார். கண்களை மூடி அவர் உறங்கிய காட்சி சூரியன் அஸ்தமனமாகிற போது ஏற்படுத்துகிற தோற்றத்தை உண்டாக்கியது. பொழுது விடிந்ததும் அவர்கள் எல்லோரும் புறப்பட்டு சோனா நதிக்கரையை அடைந்தார்கள். அதை கடந்தார்கள். பகல் நெருங்கிய போது கங்கை நதிக்கரையை அடைந்த அவர்கள் ஹோமங்கள் தர்ப்பணங்கள் ஆகியவற்றை செய்து முடித்த பிறகு உணவு உட்கொண்டு கங்கை கரையில் அமர்ந்தார்கள். அப்போது ராமர், முனிவரே, மூன்று வழியாக செல்கிற நதி என்று அழைக்கப்படுகிற கங்கை மூன்று உலகங்களிலும் பரவியது எப்படி? இந்த நதி பற்றிய விவரங்களை அறிய விரும்புகிறேன் என்று கேட்க விஸ்வாமித்திர முனிவர் கங்கை நதியின் வரலாற்றை எடுத்துரைக்கத் தொடங்கினார். மலைகளின் அரசனான ஹிமவானுக்கு இரண்டு பெண்கள், மூத்தவள் கங்கை, இளையவள் உமையவள். மூவுலகுக்கு நன்மை செய்ய விரும்பிய தேவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிற வகையில் ஹிமவான் தனது மகள் கங்கையை அவர்களுக்கு அளித்தார். உமையவளோ தவம் செய்து ருத்ரரை மணந்தார். தேவர்களுக்கு அளிக்கப்பட்ட கங்கையோ தெய்வீக நதியாகி தேவலோகத்தை அடைந்தார். விஸ்வாமித்திரர் இப்படி கூறவும் ராமர், தேவலோகத்தை அடைந்த கங்கை மூன்று வழியாக பாயத் தொடங்கியது எப்படி என்று கேட்க விஸ்வாமித்திரர் மேலும் விளக்கம் அளித்தார். அசுரர்களின் தொல்லையை பொறுக்க முடியாத தேவர்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க பரமசிவன் வெறும் பெரும் வன்மையை உண்டாக்க அந்த வன்மையை அக்னி ஏந்தி கங்கையிடம் சேர்ப்பிக்க, அந்த வன்மையை தாங்க முடியாத கங்கை அதை இமயமலை அடிவாரத்தில் கொண்டுவிட, அதிலிருந்து ஒரு தெய்வ மகன் உதிக்க, அவனை வளர்க்கும் பொறுப்பை கிருத்திகை நட்சத்திரங்களான தேவதைகளிடம் தேவர்கள் ஒப்புவிக்க, கிருத்திகை நட்சத்திரங்களால் வளர்க்கப்பட்ட அந்த தெய்வ மகன் கார்த்திகேயன் என்று பெயரை பெற்றான். பரமசிவனிடமிருந்து விழுந்த வன்மையின் காரணமாக பிறந்தவன் என்பதால் விழுந்தவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய ஸ்கந்தன் என்ற பெயரையும் அவன் பெற்றான். கிருத்திகை நட்சத்திரங்களின் தேவதைகளான ஆறு பெண்மணிகளால் பாலூட்டி வளர்க்கப்பட்ட போது ஆறு முகங்களை எய்தியதால் ஆறுமுகன் என்ற பெயரையும் அவன் பெற்றான். அவன் அசுரர் கூட்டங்களை வென்று தேவர்களை காப்பாற்றினான். தேவ சைனியங்களுக்கு சேனாதிபதியும் ஆனான். அந்த சுப்பிரமணியனின் உற்பத்தி குமார சம்பவம் என்ற பிரசித்தி பெற்ற புகழுடையது. ராமா, அந்த கார்த்திகேயனுடைய சரித்திரத்தை கேட்பவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அவனை வழிபடுகிறவன் அவன் இருக்கும் உத்தமமான லோகத்தை அடைகிறான். விஸ்வாமித்திரர் மேலும் தொடர்ந்தார். முன்னொரு காலத்தில் சகரன் என்பவர் அயோத்திக்கு அரசனாக இருந்தார். அவருக்கு கேசினி என்ற பெயரை உடையவள் மூத்த மனைவி, சுமதி என்ற பெயரை உடையவள் இரண்டாவது மனைவி. மக்கட்பேறு வேண்டி அவர் தெய்வம் தவம் செய்தபோது பிருகுமுனிவர், உன் மனைவிகளில் ஒருவளுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் மூலமாக உனது பரம்பரை வளர்ச்சி அடைந்து பெரும் புகழோடு விளங்கும், இன்னொரு மனைவி அறுபதனாயிரம் பிள்ளைகளை பெற்றெடுப்பாள் என்று ஆசீர்வதித்தார்.
வம்சத்தை வளர்க்கும் வகையில் சந்ததியை பெற்றுத் தருகிற ஒரு மகனை கேசினி விரும்பினாள். அறுபதனாயிரம் மக்க மகன்களை சுமதி விரும்பினாள். அவ்வாறே அவர்களுக்கு மகன்கள் பிறந்தார்கள். மூத்த மகனாக பிறந்த அசமஞ்சன் என்பவன் மக்களை தொல்லைக்குள்ளாக்கி கொண்டிருந்தான். குழந்தைகளெல்லாம் எடுத்து நதியில் வீசிக் கொண்டிருந்தான். இப்படி நல்லோரையெல்லாம் துன்பப்படுத்திய அவனை சகர மன்னன் நாட்டை விட்டே துரத்தினான். ஆனால் அந்த அசமஞ்சன் என்கிற மகனுக்கு பிறந்த அம்சுமான் என்ற பெயருள்ள சகரனின் பேரன் பெரும் வீரம் படைத்தவனாகவும் எல்லா நற்குணங்களும் நிரம்பியவனாகவும் திகழ்ந்தான். மக்கள் எல்லோரும் அவன்பால் பெரும் அன்பு செலுத்தினார்கள். அப்போது சகரர் ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தினார். யாக குதிரையை காக்கும் பொறுப்பை அம்சுமான் ஏற்றார். தனக்கு போட்டியாக பதவி அடைந்துவிடக்கூடிய அளவுக்கு ஒரு யாகத்தை சகரன் நடத்துவதைக் கண்டு தேவேந்திரன் யாக குதிரையை அபகரித்து சென்றான். குதிரையை மீட்டு வர சகரனின் அறுபதாயிரம் புதல்வர்கள் புறப்பட்டார்கள். பூமியையே பிளந்து தேடியும் கூட யாக குதிரை அவர்களுக்கு கிட்டவில்லை. இப்படி முயற்சி வெற்றி பெறாமல் திரும்பி வந்த அவர்களை சகர மன்னன் மேலும் உற்சாகப்படுத்தி திருப்பி அனுப்ப அவர்கள் பாதாள உலகம் வரை சென்றார்கள். அங்கே பூமியை தாங்குகிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் வாசுதேவர் கபிலமுனிவர் உருவத்தில் இருந்தார். அவர் அருகிலே யாக குதிரையும் இருந்தது. தாங்க முடியாத கோபத்தை அடைந்த சகரனின் மகன்கள் கபில முனிவரை தாக்க முனைய வாசுதேவராகிய அவர் அவர்களை ஒரே நொடியில் அழித்து சாம்பலாக்கினார். இதன் பின்னர் தன் மகன்களை காணாத சகர மன்னன் அவர்களை கண்டுபிடித்து கொண்டு வருமாறு தன் பேரன் அம்சுமானை அனுப்பினான். அம்சுமான் ஏற்கனவே அறுபதாயிரம் மகன்களால் குடையப்பட்டிருந்த வழியை மேற்கொண்டு பூமிக்குள் இறங்கினான். போகிற வழியில் வெவ்வேறு திக்குகளை காப்பாற்றி கொண்டிருக்கும் தேவதைகளுக்குரிய வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்திவிட்டு சென்றான். இதனால் மகிழ்வுற்று திசைகளை காப்பாற்றுகிற தேவதைகள் அவன் வெற்றி பெற்று திரும்புமாறு ஆசீர்வதித்தன. பாதாள உலகத்தை அடைந்த அம்சுமான் அங்கே அறுபதாயிரம் அரசகுமார்களும் மாண்டு கிடப்பதை பார்த்தான். அவளுடைய அருகில் யாக குதிரை மேய்ந்து கொண்டிருந்ததையும் அவன் கண்டான். அப்போது அங்கே தோன்றிய கருடன், இவர்கள் மரணமடைந்ததை நினைத்து நீ வருந்த தேவையில்லை. உலகின் நன்மைக்காகவே இது செய்யப்பட்டது. கபிலரால் எரிக்கப்பட்டு மாண்டு போன இவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கங்கை தான் உகந்தது. சாம்பல் குவியலாகிவிட்ட இவர்களை கங்கை நீரை கொண்டு நீ நனைத்தால் அவர்கள் சொர்க்கலோகத்தை அடைவார்கள். ஆகையால் எப்படியாவது தேவலோகத்தில் இருக்கும் கங்கையை பூமிக்கு கொண்டு வரப்படட்டும். இந்த முயற்சியை செய்தே தீர்வது என்ற மன உறுதியுடன் இப்போது யாக குதிரையை பிடித்து செல் என்று கருட பகவான் கூறினார். யாக குதிரையை பிடித்து கொண்டு சென்ற அம்சுமான் சகர மன்னனை அடைந்து நடந்த நிகழ்ச்சிகளை கூறினார். கருட பகவான் கூறியதையும் எடுத்துச் சொன்னார். கங்கையை பூமிக்கு கொண்டு வர முடியாமலேயே சகரனின் காலம் முடிந்தது. அப்போது கங்கை தேவலோகத்தில் மட்டுமே பாய்கிற நதியாகவே இருந்தது என்று இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் திரு சோ அவர்கள். தொடர்ந்து சோவின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை பார்ப்போம். அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே மாதிரி பார்ப்போம். தொடர்ந்து சோவின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.